அம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். நவபஞ்சம யோகம் இந்த சனி செவ்வாயால் உருவாகக்கூடிய மிக முக்கியமான ஒரு யோகம். எல்லா ஜாதகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து ரொம்ப மிக முக்கியமானது. ஒரு உஷ்ண கிரகமும் ஒரு குளிச்ச கிரகமும் சேர்ந்து ஒரு போராட்டமான களத்தில் ஒரு நபர் வந்து ஒரு இந்த இந்த ஜாதக அமைப்பில் ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக ஏதாவது ஒரு வகையில் இலக்கை அடைவதற்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, எட்டி பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, போராட்டமாகவே இருக்கும். அதனால் இந்த சனி செவ்வாய் சேர்க்கைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சேர்க்கையாக அல்ல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இதே சனி செவ்வாய் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் யோகத்தை கொடுக்கறது இந்த சனி செவ்வாய் தான். இப்போ யாருடைய ஜாதகத்தெல்லாம் சனி செவ்வாய் இருக்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு முரட்டு சுபாவம், ஒரு பேச்சு முரட்டுத்தனமாக இருக்கக்கூடியது, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்வத்தோடு நடக்கக்கூடியது, ஆஷா பேசக்கூடியது, இது எல்லாமே இருக்கும். ஸோ அதில் இந்த இதே சனி செவ்வாய் நெகட்டிவ் அப்படி இருக்கோ அதே சனி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக வேலை செய்யும். அது நவ நவபஞ்சம யோகத்தில் நடக்கும். அப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒருவருடைய செயல்களுக்கு ஏற்ப அந்த கர்ம சனியாகக்கூடிய, ஏன்னா இந்த சனியும் செவ்வாயும் வந்து பரம எதிரின்னு சொல்கிறது. ஏன்னா ரெண்டுமே வந்து பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மீனராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா திருக்கணிதப்படி ஆயிடுது. அந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீனராசியில் இருந்தாலுமே சில சமயங்களில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட கிரகங்களோட இணையும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஏப்ரல் அஞ்சாம் தேதி வந்து சனி பகவானும் செவ்வாயும் நூற்றி அறுபது டிகிரியில் வந்து ஒன்றிணைந்து நவபஞ்சம யோகத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு. இந்த நவபஞ்சம யோகமானது கண்டிப்பாக ஒரு சில ராசிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி யோகத்தை கொடுக்குது. அது எந்த ராசிங்கிறது இந்த பதிவை தெளிவாக சொல்கிறேன், வீடியோ முழுசாக பாருங்கள். ஸோ அப்போ தான் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட கலந்து உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண முடியும், நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த செவ்வாய் மற்றும் சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மற்றும் ஐந்தாவது வீட்டில் இருக்கும் பொழுது அது நவபஞ்சம யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். இது வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கறதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஒரு வெற்றி இலக்கை வந்து அடைவதற்கான ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதில் வந்து இந்த சனி செவ்வாயால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கடகம். முதல்ல பொதுவாக இந்த கடகத்தில் வந்து செவ்வாய் நீசமாக இருந்தாலுமே கூட இந்த நவபஞ்சம யோகமானது கடகராசிக்காரர்களை கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல நன்மையை வாரி வழங்க கொடுக்க போகுது. வேலையில் வந்து வெற்றி, நிதி ஆதாயங்களில் முன்னேற்றம், இதையெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய கௌரவம் அதிகப்படுத்தி கொடுக்கும். சனி மற்றும் செவ்வாயினுடைய அருளால் உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கும். குடும்பத்தில் இதுவரை நடந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆக போகுது. இதன் மூலம் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போகுது. பொதுவாக வந்து கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அஷ்டம சனிலாம் இப்போ விலகுறதுன்னும் போது கொஞ்சம் ரிலீஃப் நமக்கு. இதுக்கு மேலே அப்படியே, ஆனால் கம்ப்ளீட்டாக இவங்க ரெக்கர் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தான். ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த முதல்ல அந்த பிரச்சனைகளுடைய தாக்கம் குறைஞ்சாவே போதும், நமக்கு மேலே பிரச்சனைகள் நமக்கு விடுதலை ஆகிறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். பொதுவாக யாருடைய கடக லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி அந்த கடகத்துக்கு சமசப்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கும்பத்தோட வீடு இருக்கும். ஸோ சனியினுடைய பார்வை டேரெக்டாக விழுவதனால என்ன ஆகும் அப்படின்னா அப்பப்போ இந்த உடல் சார்ந்த தொந்தரவுகள் கடகராசிக்காரர்கள் எப்பவுமே ரொம்ப நாளாக பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுது.
திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகிறது, திடீர்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, இது எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாள் நடந்துட்டு அந்த பிரச்சனை எல்லாம் விலகி இதுக்கு மேலே உடல் அமைப்பானது நல்ல முன்னேற்றத்தை பெறும். கவலைப்படாதீங்க. அதுக்கு அடுத்தது வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவபஞ்ச ராகயோகம் ராஜயோகம்ங்கிறது ஒரு சேஞ்சஸ் அவங்களுக்கு கொடுக்கும். அவங்களுக்குள்ள அதாவது ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. பணியிடத்தில் உயரதிகாரிகளுடன் இணங்கி போய் அவர்களுக்கு தேவையான ப்ரொமோஷனை வந்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இலக்குகளை எல்லாம் எளிதில் அடைந்து நீங்கள் இதனால் வந்து ரொம்ப நாளாக கணக்கு போட்டு வச்சுருந்து இதை ஜெயிக்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற அந்த பிளானிங் திட்டங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை அடைவதற்குண்டான பாதையை உருவாக்கி கொடுக்கும். வணிகர்கள் எல்லாம் நிறைய லாபத்தை பெறுவதற்குண்டான ஒரு காலகட்டம். அப்போ உங்களை லா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எதில் போடணுங்கிற அந்த தெளிவான கண்ணோட்டம் உங்களுக்கு இருக்கணும். திட்டங்கள் ஒவ்வொன்றும் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களுக்கு அதில் நிறைய ஈடுபாடும் தெளிவான கண்ணோட்டம் இருந்தால் திட்டங்கள் எளிதாக வெற்றி அடையும். சனி மற்றும் செவ்வாயினுடைய அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உள்ளது. அதை அந்த அந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். இந்த ஏப்ரல் அஞ்சாம் தேதியிலிருந்து. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் நவபதி சுக்கிரனுடைய வீடு. ஸோ சுக்கிரன் சனி நட்பு இருந்தாலுமே கூட இந்த இவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுக்கும். அதாவது ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்த ஒரு விஷயங்கள், அது வீடாக இருக்கட்டும், இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களா, இதெல்லாம் வந்து இப்படி மெல்ல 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 ஒரு லைனுக்கு வரும். ஒரு பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிட்டு வரும். குடும்பத்தில் நடந்து வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரும். இதனால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம், அப்பா இந்த பிரச்சனை முடிஞ்சதப்பா அப்படிங்கிற அந்த பெருமூச்சு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனியினுடைய ஆசையால் தன்னம்பிக்கை, மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு வேலைக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களெல்லாம் நல்ல பலன்களை கண்டிப்பாக பெறுவாங்க. சட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி லவ் அஃபேர்ஸு, அதே மாதிரி திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு யோகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாராவது வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணத்தை நடத்தி வைப்பதற்கான காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சு. நிதி நிலையில் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆக கடகம், அதுக்கப்புறம் கும்பம், இந்த துலாம், இந்த மூன்று ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நவபஞ்சம யோகமானது சனி செவ்வாயிலான நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகுது. பொதுவாக வந்து இந்த சனி செவ்வாய் சேர்ந்துருச்சு அப்படின்னாவே இது வந்து ஒரு போர் கிரகங்கள்னு பேர். ஒன்று பிடிவாதம், இன்னொன்று வாதம். இது ரெண்டும் எந்த ராசி மண்டலத்தில் உட்காந்துருக்கோ அந்த ராசி மண்டலத்துக்கு தகுந்த செயல்பாடுகளை இது பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். எப்பயுமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சிகம், விருச்சிகத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுஷமும் இருக்குது. இப்போது இந்த விருச்சிகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் செவ்வாய் தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சனி இருக்குது. இப்போ இந்த டைமில் தான் இவங்க ரெண்டு இதை சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஜாதகர்களை போட்டு பாடாப்படுத்தி எடுக்கும். அப்போ யாருடைய ஜாதகத்திலலாம் விருச்சிகத்தினுடைய வீட்டில் சனி செவ்வாய், மேஷத்தினுடைய வீட்டில் சனி செவ்வாய் இருக்கணும், அவங்கெல்லாம் கேட்டு பாருங்க, அடி மேலே அடி, பிரச்சனை மேலே பிரச்சனை, போராட்டம் மேலே போராட்டம், சிக்கல் மேலே சிக்கல்கள் சந்தித்து கொண்டிருப்பார்கள். ஒன்று. இது மட்டும் இல்லாமல் இதர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எடுத்தாலும் சரி, அது மிதுனமாக இருக்கட்டும், கடகமாக இருக்கட்டும், சிம்மமாக இருக்கட்டும், கும்பமாக இருக்கட்டும், ஸோ எந்த ராசிக்காரர்கள் எந்த வீட்டிலெல்லாம் சனி செவ்வாய் இருக்குதோ அவர்கள் வந்து ஊழ்வினை பாவத்தை செய்திருக்கார்கள் அர்த்தம். அதாவது போன ஜென்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வம்சத்தில் யாராவது கருக்கலைப்பு சம்மந்தப்பட்டது, துஷ்பிரயோகம் பண்ணது, ஊழ்வினை கர்மத்தை அதிகமாக தாங்கிக் கொண்டிருப்பார்கள். அதாவது அடுத்தவர்களுடைய கர்மத்தை தீர்ப்பதற்கென்றே பிறந்தவர்கள் நான் சொல்லி சொல்லலாம் சனி செவ்வாய்ங்கிறது. இந்த ஊழ்வினை கர்மா தீர்ப்பதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய பரிகாரங்கள் உண்டு. அதுக்கு நிறைய தோஷங்களுக்கு உண்டான பரிகாரங்களை செய்தால் மட்டுமே இது என்னாகும் அப்படின்னா, அந்த அதுக்கு லக்னாதிபதி நல்லா இருந்துட்டான்னா கண்டிப்பாக அந்த ஜாதகம் ஜெயிச்சிடும். சப்போஸ் லக்னாதிபதி சொல்ப கொஞ்சம் உங்களுக்கு வந்து வலுவில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துலலாம் வந்து இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வரும்பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகரை அப்படியே போட்டு அழுத்தும். ஏன்னா செவ்வாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த தைரியம், ரத்த ஓட்டம், உடலை வலுப்பெருத்து செய்வது, இது எல்லாம் செவ்வாய். அப்படியே சனி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உடல் அந்த அந்த உடல் மேலே அப்படியே ஒரு எதிர்மறையை ஒரு திணிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உடல் நலம் சடராக குன்றுவது, உடல் நலம் சடனாக வந்து வியாதி அடைவது, சம்மந்தமே இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செலவு பண்ணுறது, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்ஸ் வர்றது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி செவ்வாய் காம்பினேஷனில் வரும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் சனி செவ்வாயினுடைய காம்பினேஷன் வந்து நல்ல முறையில் இருக்கக்கூடிய நிலையில் இருந்துச்சு. பொதுவாக சனி செவ்வாய் சம்மந்தம் வந்துருச்சு அப்படின்னாவே எல்லா யோகங்களையும் அடைய விடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. பொதுவாக சனி செவ்வாயும் வந்துருச்சு அப்படின்னாவே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்களை ப்ளஸ் பண்ணியும் கொடுக்கும், சில விஷயங்களை மைனஸ் பண்ணியும் கொடுக்கும். ஸோ அவங்க உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்து, பார்வையை பெறக்கூடிய பொறுத்து. ஸோ அந்த பார்வை சுப பார்வை பெற்றுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சனி செவ்வாய் சம்மந்தப்பட்ட குருவினுடைய பார்வை கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த உக்கரெல்லாம் அப்படியே குறையும். ஸோ அதே மாதிரி சுக்கிரனுடைய பார்வை பெற்றுச்சு அப்படின்னா பெரிய யோகம், இல்லாத இலக்குகளை எல்லாம் எட்டி பிடிப்பார்கள். இதே சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டு சந்திரனுடைய பரிவர்த்தனை பெற்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த மனக்குழப்பம், அந்த தாமதம், அந்த போராட்டம், அந்த தடை, அதாவது அவங்களுக்குள்ளேயே குழப்பிக்கிறது, இது எல்லாமே நடக்கும். ஸோ அந்த சனி செவ்வாயினுடைய காம்பினேஷன் அவ்வளோ விஷயங்களை பற்றி பேசலாம். ஸோ அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். அதே போல் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து டிஸ்பேச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கடனை தீர்த்து பண்ணுறதுக்கு மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்திலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வயதுக்கேற்ப, உங்களுடைய ஜ ஜென்ம லக்னத்துக்கேற்ப உங்களுடைய விஷயங்கள் எதனால் தடுக்கப்படுகிறது, எதனால் முடக்கப்படுகிறது, என் காரியம் நடக்குமா நடக்காதா, எல்லாமே அதுக்குள்ளேயே கொஷினும் இருக்குது, ஆன்சரும் இருக்குது. ஸோ அது எப்போ எந்த காலகட்டத்தில்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வேலையை மாற்றிக்கொண்டு கிரகங்கள் நமக்கு ஒத்துழைக்க, கிரகங்களோட ஒத்துழைத்து போயிட்டோம் அப்படின்னா நம்ம பெரிய வெற்றிகளை குவிக்கலாம். ஸோ அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.